ஹலோ வியூவர்ஸ், இந்திய கிரிக்கெட் ஜாம்பவான் ரவிச்சந்திரன் அஸ்வின் ஆஸ்திரேலியாவில் நடக்க உள்ள பிக் பாஷ் T20 league தொடரில் பங்கேற்க உள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. அஸ்வினை வாங்க பிக் பாஷ் தொடரில் உள்ள 8 அணிகளும் ஆர்வம் காட்டி வரக்கூடிய நிலையில் அவர் மெல்போர்ன் ஸ்டார்ஸ் அல்லது மெல்போர்ன் ரெனிகேட்ஸ் அணிகளில் ஒன்றை தேர்வு செய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து டிசம்பர் மாதம் ஓய்வை அறிவித்த ரவிச்சந்திரன் அஸ்வின் கடந்த வாரம் IPL தொடரில் இருந்தும் ஓய்வை அறிவித்தார். அஸ்வினின் ஓய்வுக்கு அறிவிப்புக்கு பின்னணியில் CSK அணி நிர்வாகம் இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. அதே போலவே ஓய்வு அறிவிப்புடன் சேர்த்து மற்றொரு முக்கிய அறிவிப்பையும் வெளியிட்டு இருந்தார். இனி சர்வதேச லீக் போட்டிகளில் விளையாட முடிவெடுத்துள்ளேன் என்று அஸ்வின் கூறியிருந்தார். அதற்கு ஏற்ப முதற்கட்டமாக செப்டம்பர் 30ஆம் தேதி நடக்கவுள்ள IL T20 league தொடரின் ஏலத்தில் தனது பெயரை அஸ்வின் பதிவு செய்திருக்கிறார். ஏற்கனவே யூசுப் பதான், அம்பாதி ராயுடு உள்ளிட்டோர் விளையாடி வந்த நிலையில் தற்போது அஸ்வினுக்கு IL T20 லீக்கில் விளையாட இருப்பது மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அஸ்வின் அடுத்த கட்டமாக ஆஸ்திரேலியாவில் நடக்கும் பிக் பாஷ் T20 league தொடரில் விளையாட முடிவெடுத்திருக்கிறார். ஏற்கனவே ஏலம் முடிவடைந்து 8 அணிகளிலும் வீரர்கள் வாங்கப்பட்டு விட்டனர். ஆனாலும் அஸ்வினை பிக் பாஷ் லீக் தொடருக்குள் கொண்டு வர ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வாரியம் தீவிரமாக இருக்கிறது. டிசம்பர் 15ஆம் தேதி பிக் பாஷ் T20 league தொடங்க உள்ள நிலையில் தற்போது 8 அணிகளும் அஸ்வினை வாங்குவதற்கு ஆர்வம் தெரிவித்து வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதன்படி அஸ்வின் மெல்போர்னை மையமாக கொண்ட மெல்போர்ன் ஸ்டார்ஸ் மற்றும் மெல்போர்ன் ரெனிகேட்ஸ் ஆகிய இரு அணிகளில் ஒன்றை அஸ்வின் தேர்வு செய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. உலகம் முழுவதும் இந்திய வீரர்களை தங்களது லீக் கிரிக்கெட்டுக்குள் கொண்டு வர முயற்சிகள் நடந்து வருகிறது. தற்போது அஸ்வின் ஆர்வம் காட்டி வரும் சூழலில் அவரை வாங்க ஆஸ்திரேலிய அணிகள் ஆர்வம் காட்டி வருகின்றன. இந்திய மார்க்கெட்டை குறிவைத்து அஸ்வினை தங்கள் அணிக்குள் கொண்டு வர அனைத்து அணிகளும் ஆர்வமாக உள்ளது. இதனால் அஸ்வினின் முடிவு மீதான எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது. மேலும் இங்கிலாந்து நாட்டின் செல்வந்தர்களில் ஒருவர் சாம் பில்லிங்ஸ் என்று இந்திய கிரிக்கெட் ஜாம்பவான் ரவிச்சந்திரன் அஸ்வின் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்தில் வேலையாட்கள் வைத்துக் கொள்வது சாதாரண விஷயமல்ல என்று கூறிய அஸ்வின் கென்ட் நகரில் பாதி சொத்துக்கள் அவருடையது என்றும் ஆச்சரியத்தை கொடுத்துள்ளார். IPL தொடரில் 2018 மற்றும் 2019 ஆகிய சீசன்களில் CSK அணிக்காக ஆடியவர் சாம் பில்லிங்ஸ். 2018ஆம் ஆண்டு KKR அணிக்கு எதிரான போட்டியில் 23 பந்துகளில் 56 ரன்களை விளாசியவர் சாம் பில்லிங்ஸ்.
ஆனால் கன்சிஸ்டன்சி பிரச்சினை காரணமாக சாம் பில்லிங்ஸால் IPL தொடரில் தொடர்ச்சியாக விளையாட முடியவில்லை. சிறந்த விக்கெட் கீப்பர்களில் ஒருவரான சாம் பில்லிங்ஸ் IL T20 தொடரில் சிறப்பாக ஆடியிருக்கிறார். இந்த நிலையில் சாம் குறித்து ரவிச்சந்திரன் அஸ்வின் பேசிய வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவிலும் ட்ரெண்டாகி வருகிறது. அதில் அஸ்வின் பேசுகையில், சாம் பில்லிங்ஸ் நாம் நினைப்பதைப் போல சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர் அல்ல. கென்ட் நகரில் பாதி சொத்து அவருடையதுதான். இந்தியாவில் சமையல் செய்வதற்கும் வீட்டு வேலை செய்வதற்கும் ஆட்களை வைப்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆனால் இங்கிலாந்தில் அது அவ்வளவு எளிதல்ல. வீட்டில் சமையலுக்கு ஆள் வைப்பதே பெரிய விஷயம். ஆனால் சாம் பில்லிங்ஸ் வீட்டில் வீட்டை சுத்தம் செய்வதற்கும் துணி துவைப்பதற்கும் தனித்தனியான வேலையாட்கள் இருப்பார்கள். சாம் அப்படியான பின்னணியில் இருந்து வந்தவர்தான். ஆனால் சாம் ஒரு நாள் பெரிய பணக்காரர் என்பதை போல் நடந்து கொண்டதே கிடையாது. மிகவும் எளிமையாகவே இருப்பார். அதே போலவே IPL தொடரை பொறுத்தவரை வெளிநாட்டு வீரர்களுக்கு அதிக அழுத்தம் இருக்கிறது. ஒரு வெளிநாட்டு வீரரை ஒரு அணி வாங்கினால் அவர் சிறப்பாக செயல்பட்டே ஆக வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு உள்ளது. அவர்கள் மிக சிறப்பாக செயல்பட வேண்டும். 2 அல்லது 3 போட்டிகளில் மோசமாக ஆடினால் கூட அவர்கள் அணியிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். சாம் பில்லிங்ஸ் T20 கிரிக்கெட்டை தவிர ஒரு நாள் மற்றும் டெஸ்டில் சிறப்பாக ஆடியிருக்கிறார். அவ்வளவு ஏன், IL T20 கிரிக்கெட்டில் சிறப்பாக ஆடி வந்துள்ளார். ஆனால் கன்சிஸ்டன்சி பிரச்சனை இருக்கிறது. அதனால் சாம் பில்லிங்ஸ் அணியில் தொடர முடியவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.